வணக்கம் நேர்களே. 16ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, நிதானம் தேவை. காரியங்கள் வெற்றியை தரும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இடபராசி நேர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய தென்புடன் செயலாற்றுவீர்கள். மிதுனராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். எனினும் புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. கடகராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம். சிம்மராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. கன்னிராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பால் மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. துளாராசி நேர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கான சூழல் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, உறவினரிடத்தை சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சுப செலவுகள் ஏற்படும். பொறுமை அவசியம். தனுசு ராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவுகள் ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம். மகர ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாள் அதிர்ஷ்டமிக்க நல்ல நாள். கும்பராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்பு மறைந்து மகிழ்ச்சி ஏற்படும். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மீனராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.